Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் ரிவிஷன் மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கீங்க, சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்து நான் வந்து மெட்டீரியல் வாங்குகிறேன், மெட்டீரியலில் படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தயவு செஞ்சு நான் என்ன சொல்வேன்னு பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் வாங்காதீங்க. மெட்டீரியல் வாங்கி படிக்கிறத ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸோ வந்து புக்கில் படிக்கிறத விட உங்களுக்கு பெஸ்ட்டானது வந்து வேறு எதுலேயுமே வராது, ஓகேவா? ஸோ சிக்ஸ்த்து டு டென்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தமிழ் தரவாக இருக்கணும். லெவன்த்து டுவெல்த்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்லேருந்து என்ன வந்திருக்கு அப்படின்றத டாபிக் வைஸ் பார்த்து நீங்கள் அதில் படிக்கிறது நல்லது. ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, என்கிட்ட வந்து புக்ஸ் வந்து கலெக்ட் பண்ண முடியல, பக்கத்தில் யாருமே வந்து தரமாட்டேங்கிறாங்க, கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா டிஎன் புக்ஸ்ன்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் எல்லா புக்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது, நெட்டில் ஓப்பனாகவே விட்டுருக்காங்க டிஎன்லேருந்து. ஸோ அந்த புக்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணால் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் என்ன சொல்வேன்னா, இனிமேல் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து ஷார்ட் பீரியடில் உங்களால் முடியும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். So G S plus maths plus Tamil இது எல்லாமே வந்து நீங்கள் தரவு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த தேர்ட்டி டேஸ் பத்தாது. தமிழ் படித்தவங்க வேணால் ட்ரை பண்ணலாம், ஓகேவா? ஸோ குரூப் டூ வரப்போகுது, அதுக்கும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸ் தான். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன் புக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நோட்ஸ் எடுக்காதீங்க. நோட்ஸ் எடுக்காமல் உங்களுக்குன்னு ஓனாக ஒரு புக்ஸ், ஓகேவா, இதுதான் உங்களுக்கான புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் புது புக்காக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கி படிக்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப படிக்கும் போதே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி படிக்கும்போது உங்களுக்கு அடுத்த டைம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இதில் வந்து நோட் பண்ணிவிட்டு அது மறுபடியும் என்ன பண்ணணும்னா நோட்டில் எழுதணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஓனாக உங்களுக்குன்னு ஒரு புக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. பிடிஎஃப்ல படிக்கிறது கொஞ்சம் வந்து எனக்கு பெட்டராக தோணாது. எப்போவுமே சரி, நம்ம ஆன்லைனில் படிக்கிறத விட புக்கில் படிக்கிறது அவ்வளோ மனப்பாடம் ஏறும். ஸோ இது வந்து ட்ரை பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து என்ன சொல்வேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு second time third time revision பண்ணுறப்போ கட கட கடன்னு ஓடிடும், ஓகேவா? ஸோ உடனே வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இயல் ஒன்று இன்பத்தமிழ் கவிதை பிழை. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாக்ஸ் கண்டென்ட் முதல்ல இருந்து ரொம்பவே முக்கியமானது. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எதுவும் அவ்வளோ இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா பாடல் வரிகள். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன்.
தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து இதில் எப்படி எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சமூகத்தின் விளைவுக்கு நீர், விளைவுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உயிருக்கு எது, ஓகேவா? ஸோ உயிருக்கு நேராக எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு இளமைக்கு, இது வந்து பொறுத்தக தான் மேக்ஸிமம் கேட்குறாங்க. ஸோ இளமைன்னு சொல்லிட்டு போட்டு ஆப்ஷனில் எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இங்கே வந்து வான் கொடுத்துடலாம். ஓகேவா? ஸோ பொறுத்தகளாக இப்படி தான் கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா இளமைக்கு பால், புலவருக்கு வேல், உயர்வுக்கு வான், சுடர் தந்த தேன், அறிவுக்கு தோல். ஸோ இதில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடல் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்லிட்டு கோட்ஸ் மாதிரி கொடுத்துட்டு, அதாவது மேற்கோள்கள் கொடுத்துட்டு அவங்களுக்கு இது யார் எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் லைனாகவும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நடுவில் இருந்து கூட எடுக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம ஃபுல் பாட்டை வந்து மனப்பாடமாக இருக்கணும். அடுத்ததா யார் எழுதியிருக்காங்கன்னா பாரதிதாசன் எழுதியிருக்காரு. ஸோ அடுத்ததா சொல்லும் பொருள் பார்த்தீங்கன்னா நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, சமூகம் அப்படின்னா மக்கள் குழு. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. சமூகம்ன்றது மக்கள் குழு, விளைவுங்கிறது வளர்ச்சி. ஸோ நம்ம வந்து ஒரு எஃபர்ட் போடுறோம் அப்படின்னா T N P S C பொறுத்த வரைக்கும் அது என்னவா இருக்கும், பின்னாடி உங்களுக்கு வளர்ச்சியை தான் தரும். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அசதிங்கிறது சோர்வு, இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அடுத்ததா பாடலோட பொருள் பாருங்க. இதில் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் என்னன்னா இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. ஓகேவா? தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. இது எல்லாமே நம்ம படிக்கும் போதே, அந்த பாடல் படிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்ததா பாருங்க, நூல்வெளி. பாரதிதாசனுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தமது பெயரினை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். அடுத்ததா பாருங்க, இதுல இம்பார்ட்டன்ட் ஆனது இதுதான் இருக்கு. ஸோ அடுத்ததா கீழே வருவோம். நெக்ஸ்ட், தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். யார் எழுதியிருக்காங்கன்னா காசி ஆனந்தன் எழுதியிருக்காரு. ஸோ இங்கே பாருங்க, கற்பவை கற்றபின், கற்பவை கற்றபின் தானே இருக்கு. ஸோ இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த பாக்ஸ் கண்டென்ட், அதாவது சொல்கிறேன் அட்டை டு அட்டை மனப்பாடமாக இருக்கணும். ஸோ இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இதுல இருந்து கூட கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் உங்களுக்கு பொறுத்துக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா இயல் ஒன்று தமிழ் கும்மி. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றின் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கு முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். யார் எழுதியிருக்காங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதியிருக்காரு. ஸோ பாருங்க, அடுத்ததா சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். ஆழி பெருக்கு அப்படின்னா கடல்கோள், மேதினி அப்படின்னா உலகம், ஊழி அப்படிங்கிறது நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. ஸோ பாடல் பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம பாடல் படிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக பாருங்க, நூல்வெளி. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததா அப்படியே கீழே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின் வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா வாணிதாசன் சொல்லியிருக்காங்க. ஸோ வாணிதாசன் நம்மள சிலபஸில் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பாருங்க, ரெண்டு கோட்ஸ் கொடுத்துருவாங்க. எப்படின்னா ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் அப்படிங்கிறது யாருடைய பாடல் வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ வாணிதாசன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நம்ம வளர் தமிழ் பார்க்கலாம். இயல் ஒன்று உரைநடையில் இங்கே பாக்ஸ் கண்டென்ட்ல இம்பார்ட்டண்ட்டானது எதுவும் கிடையாது. பாருங்க, உலகில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஸோ இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா பாருங்க, தமிழ் ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. ஸோ பாருங்க, பாரதியாரோட கவிதை யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்கன்னா பாரதியார் சொல்றாரு. அடுத்ததா என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்கன்னா பாரதியார் தான் சொல்றாரு. அடுத்ததா நெக்ஸ்ட் தொல்காப்பியம் கொடுத்துருக்காங்க. இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தொல்காப்பியம் தான் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூலுன்னு சொல்லிட்டு மிக பழமையான இலக்கண நூல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கண நூல் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றாங்கன்னா தொல்காப்பியத்தை சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. ஸோ இது பாருங்க, தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் எப்படி வந்து அமை அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளது. ஸோ வலஞ்சுழி எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆ, ஏ, ஔ, நா, ஞா. இடஞ்சுழி எழுத்துக்கள் டா, யா, ரா. நெக்ஸ்ட் சொல் தெரிந்து கொள்வோம். தமிழ் பாருங்க, தமிழுங்கிற சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் தொல்காப்பியம். மேற்கோள் பார்த்தீங்கன்னா தமிழின் கிளவியும் அதனோடற்றே. ஸோ இந்த மேற்கோள்கள் கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட் ஆனது. ஸோ இது மேற்கோள்கள் கொடுத்துட்டு இதை வந்து எந்த வந்து இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அடுத்ததாக தமிழ்நாடுங்கிற சொல் எதில் இடம்பெற்றிருக்குன்னா சிலப்பதிகாரம். எந்த காண்டம் பார்த்தீங்கன்னா வஞ்சி காண்டத்தில். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். ஸோ வஞ்சி காண்டத்தில் நூற்றி அறுபத்தைந்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்ததாக தமிழன் சொல்லிட்டு எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரத்தில் இருக்குது. தமிழன் கண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தாண்டகத்தில் இருக்குது. ஓகேவா? அடுத்ததா சீர்மை மொழி. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். ஓகேவா? சீர்மைங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். அக்ரிணை அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை அப்படிங்கிறது பொருள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாகற்காய பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மீனிங் அப்படின்னா இனிப்பு அல்லாத காய், அதாவது பாகற்காய் வந்து இனிப்பு அல்லாத காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ தமிழ் மொழியை வளமையான மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ பாருங்க, அறநூல்கள் என்னன்னா திருக்குறள், நாலடியார். இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம், நன்னூல். நெக்ஸ்ட்டு இலக்கிய நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகை, பத்து பாட்டு. அடுத்ததாக காப்பியங்கள் என்னன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு எழுத்தே ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ மாங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருள்களை தருகிறது. ஸோ இது வந்து இம்பார்ட்டண்ட்டானது தான், கொஷின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, இயல் தமிழ், அதாவது இது வந்து பொருத்துகளை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டிக்காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா போன்ற போன்றன தமிழ் கவிதை வடிவங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றன உரைநடை வடிவங்கள்னு சொல்கிறாங்க. தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தா அதாவது தெரிந்து கொள்ளும், இது பாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். தாவர இலை பயிர்கள் ஆல், அரசு, மா, பலா, வாழை இது எல்லாமே வந்து இலை வகையை சேர்ந்தது. அதாவது இலை, அரச அரச இலை, மா இலை, அதுக்கப்புறம் பலா இலை, ஸோ இதெல்லாமே வந்து இலை தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அகத்தி, பசலை, முருங்கைலாம் கீரைன்னு சொல்லுவாங்க. அருகு, கோரைங்கிறதுலாம் புல்லுன்னு சொல்லுவாங்க. நெல் வரகு அப்படிங்கிறதுலாம் தாள்னு சொல்லுவாங்க. மல்லிங்கிறத தழைனும், சப்பாத்தி கல்லிங்கிறத சப்பாத்தி கள்ளி தாழைங்கிறத மடல்னும், கரும்பு நாணல் அப்படிங்கிறத தோகைனும், பனை தென்னைங்கிறத ஓலைனும், கமுகு அப்படிங்கிறது பாக்கு. ஸோ இது வந்து கூந்தல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நான் வந்து படிச்சுட்டேன். காவுங் அச ரு சூயே ஆக்கு அப்படின்னு சொல்லிட்டு படித்து வச்சுட்டேன். ஸோ உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கோ அப்படி படிச்சுக்கோங்க. அடுத்ததா இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள். இதில் பார்த்தீங்கன்னா சொல் வேளாண்மைங்கிறது கலித்தொகையிலையும் திருக்குறள்லையும் இடம்பெற்றிருக்கு. உழவர் அப்படிங்கிறது நற்றிணையில இடம்பெற்றிருக்கு. பாம்பு அப்படிங்கிறது குறுந்தொகையில இடம்பெற்றிருக்கு. வெள்ளம் பதிற்று பத்துல இடம்பெற்றிருக்கு. முதலைங்கிறது குறுந்தொகையில இடம்பெற்றிருக்கு. கோடைங்கிறது அகநானூற்றுல இடம்பெற்றிருக்கு. உலகம்ங்கிறது தொல்காப்பியம், கிளவியாக்கம், திருமுருகாற்றுப்படையில இடம்பெற்றிருக்கு. மருந்து அப்படிங்கிறது அகநானூறு திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு. ஊர் அப்படிங்கிறது தொல்காப்பியம், அகத்திணையில் இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் அன்பு அப்படிங்கிறது தொல்காப்பியம், களவியல், திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு. உயிர் அப்படிங்கிறது தொல்காப்பியம், கிளவியாக்கம், திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் மகிழ்ச்சி அப்படிங்கிறது தொல்காப்பியம், கற்பியல், திருக்குறள்களை இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் மீனுங்கிறது குறுந்தொகையில, புகழ் அப்படிங்கிறது தொல்காப்பியம், வேற்றுமையியல்ல இடம்பெற்றிருக்கு. அரசு அப்படிங்கிறது திருக்குறள்ல, செய் அப்படிங்கிறது குறுந்தொகையில இடம்பெற்றிருக்கு. செல் அப்படிங்கிறது தொல்காப்பியம், புறத்திணையில இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் பார் அப்படிங்கிறது பெரும்பாணாற்றுப்படையில இடம்பெற்றிருக்கு. ஒழி அப்படிங்கிறது தொல்காப்பியம், கிளவியாக்கத்துல இடம்பெற்றிருக்கு. முடி அப்படிங்கிறது தொல்காப்பியம், வினையியல்ல இடம்பெற்றிருக்கு. ஸோ இதெல்லாமே ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட்டு. ஸோ இது வந்து உங்களுக்கு பொறுத்தக மாதிரியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கேட்டுட்டு இந்த வந்து உழவர் அப்படிங்கிறது ஸோ உழவர்னு கொடுத்துட்டு இது வந்து எந்த பாடலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ அப்படியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், பிறந்த நாள் வாழ்த்து. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஸோ இது யார் எழுதியிருக்காங்கன்னா அறிவுமதி எழுதியிருக்காங்க. அடுத்ததாக பாருங்க, புக் பேக் கொஷின்ஸ் வேணும்னா நான் வந்து தனியாக ஒரு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அடுத்தது பாருங்க, கனவு பலித்தது, இது விரிவானம், இயல் ஒன்று. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. மேலும் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார். யாரு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். ஓகேவா? ஸோ தொல் தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தை வந்து குறிப்பிட்டுள்ளார். என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கடல் நீர் ஆவியாகி மேகமாகும் அப்படிங்கிறது முல்லைப்பாட்டில் இடம்பெற்றிருக்கு. பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் பழந்தமிழ் இலக்கியங்களான ஸோ எதெல்லாம் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டிருக்குதா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, கடல் நீர் ஆவியாகி மேகமாகிறது எந்த எந்த நூல்களில் சொல்லியிருக்காங்கன்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. அடுத்ததா ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா ஔவையார் பாடல்ல கூறப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, பாஸ் கண்டென்ட் பார்த்துடலாம். நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் சொல்லுது. கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி அப்படின்னு சொல்லிட்டு கார் நாற்பது சொல்லுது. நெக்ஸ்ட் நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு அப்படிங்கிறது பதிற்று பத்து என்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர், இது வந்து எதில் இடம்பெற்றிருக்குன்னா நற்றிணையில இடம்பெற்றிருக்கு. ஸோ வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கு. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு, அதாவது அந்த ஊசி வச்சு தைக்கிறாங்க இல்லையா, ஸோ அதை தான் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. சுனாமின் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது. ஸோ நற்றிணையில இது சொல்லியிருக்காங்க பாருங்க. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பாருங்க. ஸோ தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இக்கருத்து திருவள்ளுவர் மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? கபிலர் எழுதிய பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். ஸோ அந்த அறிவியல் செய்தி தான் இது. இது எதில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மாலையில் இடம்பெற்றிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்வோம்ல பாக்ஸ் கண்டென்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஆ ப ஜே அப்துல் கலாம், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் தலைவர் டாக்டர் கை சிவன். ஓகேவா? அடுத்தது பாருங்க, கற்றவை கற்ற பின்ல எந்த இம்பார்ட்டண்ட்டும் எதுவும் கொடுக்கல. அடுத்ததாக இலக்கணம், கற்கண்டு இயல் ஒன்று, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் அவ் வரையுள்ள பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததான் பனிரெண்டு தான் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கிறது நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. நெக்ஸ்ட்டு மெய் எழுத்துக்கள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். ஸோ இக்கு இங்கு இது மாதிரி வந்து பதினெட்டு எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் மெல்லினம் பார்த்தீங்கன்னா ஞஞன நமன. ஓகேவா? வல்லினம் கசட தபர, மெல்லினம் ஞஞன நமன, இடையினம் எரள வழல. நெக்ஸ்ட்டு மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. ஸோ இதில் பாக்ஸ் கண்டென்ட்ல பாருங்க, கசட தபர அதாவது இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. ஞஞன நமன ஆகிய ஆறும் மென்மையாக ஒலிக்கின்றன. எரள வழல ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. ஸோ இது வந்து உங்களுக்கு கூற்று காரணம் இருக்கு இல்லையா? ஸோ கூற்று காரணம் கேட்கலாம், அப்படின்னா கூற்று ஒன்று கூற்று இரண்டுன்னு சொல்லிட்டு கொடுத்து அதில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உயிர்மை. இருநூற்று பதினாறு எழுத்துக்களும் உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மை குறில் தோன்றுகிறது, மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மை நெடில் தோன்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயிர்மை எழுத்துக்களை நம்ம உயிர்மை குறில் உயிர்மை நெடில் சொல்லிட்டு இரு வகைப்படுத்தலாம். அடுத்ததாக ஆயுத எழுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் உயிர் மெய் மெய் உயிர்மை எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்கு. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் எதுவும் கிடையாது. ஸோ இம்பார்ட்டண்ட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இதில் வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலைச்சொல் அறிவோம். வலஞ்சுழி அப்படிங்கிறது கிளாக் வைஸ், இணையம்ங்கிறது இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் என்ஜின், முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக், புலனம்னா வாட்ஸ்அப். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டாப்பிக்கில், அதாவது சிலபஸில் இருக்க டாப்பிக்கில் உங்களுக்கு இதுலேருந்து கொஷின்ஸ் வரலாம். இடஞ்சுழி அப்படிங்கிறது ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் அப்படிங்கிறது வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இயல் இரண்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணலாம், அப்படி இல்லைனா வந்து இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்கிறீங்க எங்ககிட்ட புக் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து கண்டினியூ பண்ணலான் இருக்கேன். ஸோ உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் தெரிவிங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். ஸோ thank you all. நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.